வாக்குத்தத்தமான வார்த்தையானது அஸ்திபாரம் உள்ளது. தேவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல ஒரு வீட்டை கட்டலைங்க, ஒரு நகரத்தையே கட்டுறார். அல்லேலூயா. அந்த நகரத்துக்குள்ளனா ஒரு பெரிய தேசத்தை கட்டுறாரு உங்களுக்காக. நம்புறீங்களா? இந்த வாக்குத்தத்தம் என்பது ஒரு மிகப்பெரிய நகரமாக போகிறது. தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் ஆரம்பத்துல ஏன் தேவன் உங்களுக்கு ஒரு அஸ்திபாரம் போட்டாருன்னு சொன்னேன்னா, எதெல்லாம் முன்னால இன்டா பேசணும்னோ அதெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமா வரப்போகுது. அஸ்திபாரம் என்பது தேவனுடைய வாக்குத்தத்தம். உங்க மேல போட்டது பெருக்கத்தின் அஸ்திபாரம். ஏதோ இந்த பிளக்ஸ அப்படி தூக்கி மேல வச்சிருக்கிறோம், இது அஸ்திபாரம் கிடையாது. இந்த மட்டைய தூக்கி வச்சிருக்கோம், அஸ்திபாரம் கிடையாது. ரோட்ல ஒரு பாலம் போட்டிருக்கான் பாருங்க, பதினஞ்சு அடி இருபது அடிக்கு குழி போட்டு இருபது எம்எம் ராடை போட்டு அஸ்திபாரம் போட்டிருக்கிறாரு. அப்படின்னா உங்க வாக்கு தத்துவத்துல அவர் பெரிய அஸ்திபாரத்தை போட்டிருக்கிறாரு. அதன் மேல் நகரத்தை கட்டி அதில் உங்களை குடியேற்றி உங்களுக்கு வீடுகளை கட்ட போகிறார். நம்புறீங்களா? கரங்களை தட்டி ஷாபா ராவ் கலபா. உங்களுக்கு வீடுகளை உண்டாக்க போகிறாருங்க, நகரத்தையே உண்டாக்க. அவர் சொல்றாரு, ஆபிரகாம் சொல்றான், வாங்க அந்த வசனத்தை எடுத்து வாசிங்க. எபிரேயர்,
ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான்.
ஏனெனில் ம் ம் ஆ போதும். தேவன் தாமே கட்டி உண்டாகின நகரங்களுக்கு அவன் காத்திருந்தான். அப்படின்னு என்ன தெரியுமா? அவனுக்கு ரெண்டு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. ஒண்ணு, அவனை என்ன சொன்னாருன்னா, நீ பெரிய ஜாதி ஆகுவ. இன்னொன்னு, அதாவது இல்ல, உனக்கு இந்த நீ பரதேசியாய் திரிந்த இந்த கானான் தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். அப்ப ரெண்டு வாக்குத்தத்தம் என்னன்னா, ஒண்ணு உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உனக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன். அப்படி ரெண்டு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. அந்த வாக்குத்தத்தம் தான் இந்த ஜனங்களை என்ன பண்ணாங்க, கானான்ல போய் உட்கார்ந்தாங்க. அப்ரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு பேசின தேவன் உனக்கு கானான் தேசத்தை சொந்தமா தருவேன்னு சொல்லி இங்க இருக்கவங்க அத்தனை பேர் கானான் தேசத்துக்கு போய் உட்கார்றாங்க. அப்படின்னு என்ன தெரியுமா? வாக்குத்தத்தமான வார்த்தையானது அஸ்திபாரம் உள்ளது. தேவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல ஒரு வீட்டை கட்டலைங்க, ஒரு நகரத்தையே கட்டுறார். அல்லேலூயா. அந்த நகரத்துக்குள்ளனா ஒரு பெரிய தேசத்தை கட்டுறாரு உங்களுக்காக. நம்புறீங்களா? இந்த வாக்குத்தத்தம் என்பது ஒரு மிகப்பெரிய நகரமாக போகிறது, மிகப்பெரிய அஸ்திபாரமா மாறப்போகுது. அதில் கொண்டு போய் உங்களை குடியேற்றுக்காரனா மிகப்பெரிய பெருக்கத்துக்கு வீடெல்லாம் பத்தாதுங்க, தேசமே தேவைப்படும். அல்லேலூயா. புரியுதா? மிகப்பெரிய அஸ்திபாரம் தான் இந்த வாக்குத்தத்தம். நான் உன்னை பெருக பண்ணுவேன் அப்படின்னா உன்னை பழுகை பெருகி பூமியை நிரப்புற அளவுக்கு உன்னை பெருக பண்ணுவேன்னு சொல்லி என்ன பண்றாரு, மிகப்பெரிய அஸ்திபாரத்தை போட்டுருக்கிறாரு. அந்த அஸ்திபாரத்தை நகரத்தை கட்டி அதுக்குள்ள வீட்டை கட்டி உங்களை உள்ள வைக்கிறாரு. புரியுதா? அப்படித்தான் ஆபிரகாம் காத்திருந்தான் எழுதியிருக்கு அந்த வார்த்தை.